இதுதான் தேன், ஒரிஜினல் தேன்.
அப்படியே ஆளே நனைஞ்சிருவாங்க ஃபுல்லாவே தேன்லயே.
தேன்லேவா? அதான் சொட்டு சொட்டுன்னு ஊற்றினே இருக்குது இல்லை, பயங்கரமாக கீழே
எப்படி ஒழிச்சு பார்த்தாங்க அங்க கட்டி ஒரு ஆள் அப்படியே ஃபுல்லா பிசு பிசுன்னு பூராமே நனைஞ்சிருவாங்க ஆளு தொப்புன்னு.
அதான் கையில் காயப்ப ரெண்டு கையில் விட்டு அப்படியே இது இது
அப்படியே அன்னக்குள்ள போட்டு இது மாதிரி அன்னக்குள்ள போட்டு அப்படியே எடுத்து கேன்ல ஊத்துறது.
ஓ, இப்படி போட்டு மிதிக்கிறதா?
ஒரே ஆள் புளிஞ்சு ஒரு தேன்லாம் ரெண்டு தேன்லாம் இல்ல.
அதுதான்
ஓ, அண்ணன் கூட சைஸ்
பைக்கோடு பைக்கோடு ஒரு ஒரு தேனு ஒரு தேன் எடுத்தா
இவ்வளோ
ஆ, அந்த பாறை அடியில் அப்படியே கட்டியிருக்கும் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக.
ம், மலை தேனு.
இது பல்ல இருக்குல்ல, பல்ல
சாப்பிடுங்க, லைட் லைட்டாக சாப்பிடுங்க, நக்கி சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உருண்டு இழுக்காதீங்க. ரெண்டாவது அனாந்து பேசின்னு சிரிச்சுன்னு சாப்பிடாதீங்க, அப்போ தான் அது போய் நல்லா லாக் ஆகிடும்.
அப்படி இறங்க
ஆ, கேட்டு தாறு மாதிரி நல்லா அப்படியே கனிஞ்சு தேன் இதெல்லாம்
ரொம்ப நாள் தேன் போலையாது,
கழிஞ்சு
கனிஞ்சு
அது பாரு எப்படி இது. ஆமாப்பா, இது ரொம்ப டிக்கு பாரு தேன்.
திக்கு, அதுக்கு தான் அப்படியே அடிக்குது.
அது எலசுல எடுத்தா அப்படி வரும். இதெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்.
ஓ, பழைய ஓல்டு தேன்.
அது பாரு, எப்படி இருக்குது?
தேன் கெடாது.
தேனு தேன் எப்படி உருவாகுது? தேனி பூசிக்கிற
ஜெல்லு மாதிரி சுரக்கும். இப்போ அந்த எட்டுக்கல்லு பூச்சி எப்படி சுரக்குது அது மாதிரி. அதுதான் ஏடை கட்டுறது.
தேன் பூசியே காலில் தான் அந்த பூமானம் எடுத்து போகுமா?
கால்லையா?
காலில் எடுக்கும். இது வந்து வாயில எடுக்கும்.
வாயில இழுத்துட்டு போதும்.
தேனை வாயில எடுத்துட்டு போவோம்.
ஆமா, இந்த பூமானம் தான் காலில் சுத்தின்னு போகும்.
ஆஹா, இன்னும் இருக்குது மாம் பயங்கரமா.
விரல்ல
இதா
ஆமா, அதெல்லாம் பப்ளுக்கா மாதிரி கடிக்கிறது நல்லா இருக்கு, லைட் லைட்டாக போட்டுக்கணும்.
அது ஒரு மூக்கு மாதிரி இருக்கும்.
அது வேற வீடியோ ஓடுது பாரு.
ஒரே பக்கம் போடுப்பேன்.
அதுல ஒரு மூக்கு மாதிரி இருக்கும். அத போய்
ம்.
பூக்கிட்ட போய் இப்படி வச்சு உறிஞ்சு போய் வீடு கட்டும்.
இது அப்படி தேன்ல போட்டு
மண்ணு.
தேனுக்கு நல்லா வீடு கட்டும் வரும்.
எங்க
அம்மா, இது இப்ப புளிஞ்சுது. அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி வந்துச்சு வெளியே தான். இந்த புளிஞ்சாங்கல்ல,
நான் நான் வாங்கும்போது ஆயிரம் ரூபாய். தரம் அந்த அளவுக்கு இருக்குல்ல.
சர்க்கரையை வாங்கி
அது அந்த இது பண்றாங்கல்ல,
சர்க்கரை வாங்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வச்சுருக்கிறானுங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா.
அதுதான் நாங்க எத்தனை லிட்டரு? ஆறு லிட்டரு பாட்டில் பாட்டில்
அதெல்லாம் அடிக்க வச்சுருக்கிற ஒன்றுமே கிடக்குது. மாமா எப்போ சொன்னாலும் அப்போ சர்க்கரை அது எப்போ தெரிஞ்சுச்சுன்னா இவர் வந்து சொன்னார், அப்போ தான் எங்களுக்கே தெரியும் இதெல்லாம் சர்க்கரை.
அது அடியில எல்லாம் தே- அப்படியே தே- ஒயிட்டா உட்காந்துச்சு.
சக்கரை தான் அது.
டூப்ளிகேட் தேன் வந்து தீக்குச்சியில கண்டுபிடிப்பாங்க.
அப்படியே எடுத்து ஓரம் கிடந்து இன்னும் அப்படியே இருக்குது கறி.
ஆறு லிட்டரு ரெண்டாயிரம் ரூபாய்.
பத்துனா அது டூப்ளிகேட்.
அதெல்லாம் அப்படிதான் எடுத்து குடிச்சாங்களும் போயினே அங்கே உள்ள கிட கிட கடன்னு சர்க்கரை.
ஆறுநூறு ரூபாய் ஒரு லிட்டர் சொல்லி கொடுத்தாங்க.
லாஸ் பண்ண சொல்லி வாங்கி வைக்கிறது.
கீழே விழுகுது.
அது சுடுதண்ணில் மிக்ஸ் பண்ணோம்.
அது பாரு, அதெல்லாம்
ம் அடி தாறு மாதிரி இருக்குது பாரு தேனு இப்படி கட்டி நானே பார்த்ததில்ல.
ஏ ரவுண்டு கொடு.
என்னமோ கம்முதியா?
சாப்பிடுங்க, பேசாமல் சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
கொஞ்சமா கொடு எனக்கு.
ஏ
எனக்கு உயிர் மேல பயம்.
இந்தாயா.
அபே உனக்கு
உயிர் பயத்தை காட்டிட்டே பரமா.
வேணாம் சாமி.
அப்படி இப்படி சப்போஸ் லாக் ஆச்சுன்னா அப்படின்னுங்க, அப்போ தான் அது லைட்டாக கேப்பு கிடைக்கும் அந்த தொண்டையில். அப்படின்னு பண்ணினே இருக்கணும்.
அப்படிலாம் பண்ணாதுங்க. இப்படி கை இருக்குதா?
இது தேனே கிடையம்மா.
அது தேன்னாலும் தேனுமா? அது எப்படி பாரு.
அப்பா என்ன தேனு பாரு,
அதான் தம்பி சொல்ற மாதிரி கனிஞ்சு போச்சு அப்படியே.
கனிஞ்சு போச்சு அப்படி பழம் மாதிரி. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எப்படி அப்படியே டேஸ்ட்டாக அந்த திராட்சை காய வச்சுது அது மாதிரி.
எனக்கே பயமா இருக்குது தேன்.
கொஞ்சமா சாப்பிட்றேன், இனிமேல் வேணா போதும். ஆ.
துணி வேலையே வரவே மாட்டேங்குது.
ஆ திக்காயிருச்சு. வள வளையாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
இதுவே அதிகம்.
வ பியூர் ஒரிஜினல் தேன் வேணுன்னா இவர் நம்பர் கொடுத்துருக்குறேங்க, அவர் கால் பண்ணி வாங்கிக்காங்க. இது வந்து இந்த கல் குவாரி இருக்கு இல்லைங்களா, பாறைகள் இடுக்கல, அதில் வந்து அப்படியே பெரு பெருசாக பயங்கரமாக கட்டியிருக்குங்க. இது கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷ தேனுங்களாம். அப்படியே செம்ம திக்காக இருக்குங்க. விளக்கெண்ணெயோட பயங்கர திக்காக இருக்குது. அப்படியே எடுத்து வச்சா அப்படியே தொண்டையே லாக் ஆகுது, உயிரே போயிடும். தெரியாதவங்களாம் சாப்பிடக்கூடாது, தெரிஞ்சவங்க தான் நக்கி தான் சாப்பிடணும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஹனி. இவர் பேர் குமார். வேணும்னா இவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பயங்கர பியூராக இருக்குது, பயங்கர மருத்துவ குணம் கொண்ட ஒரு தேன் தான். கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.